அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய டிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு பிஜி டிஆர்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் கிளாஸஸ், டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மேஜர் வந்து PG TRB Chemistry வந்து பார்க்க போகிறோம். ஸோ கெமிஸ்ட்ரியில் வந்து நம்மக்கிட்ட தமிழ் மீடியத்துக்குமே வந்து கிளாஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது, மெட்டீரியலுமே வந்து அவைலபிளாக இருக்குது. ரெண்டையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. புதுசாக யாராவது ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் நம்பர் கொடுத்துருப்பேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு நீங்களுமே ஜாயின் பண்ணி படிச்சுக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி நம்ம கெமிஸ்ட்ரி மேஜரை வந்து எப்படி படிக்க போகிறோம், அதே மாதிரி மெட்டீரியல் வந்து நம்ம எப்படி கொடுக்க போகிறோம், சிலபஸ் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஓவராலாக வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு சிலபஸை பார்த்தோம் அப்படின்னா 10 யூனிட் இருக்குது. 10 யூனிட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் மாதிரி இருக்கும். ஆனால் அதில் ஒரு சில யூனிட் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மிக மிக முக்கியமான யூனிட்டாக வந்து கருதப்படும். அதை வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதர்வைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா சிலபஸ் வந்து நமக்கு மாறக்கூடிய வாய்ப்புமே இருக்குது. அந்த நியூ சிலபஸ் என்னவோ அதையுமே வந்து நம்ம ரெகுலராக வந்து அப்டேட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம அதையுமே வந்து பார்த்துடலாம். ஓகேவா? இப்போதைக்கு ஓல்டு சிலபஸில் நம்ம படிக்க வேண்டிய மிக முக்கியமான பகுதி எல்லாத்தையுமே நான் வந்து நோட் பண்ணி சொல்கிறேன். அதை மட்டும் நீங்கள் பார்த்து படிச்சுக்கோங்க. யூனிட் 1ல் வந்து பார்த்தோம் அப்படின்னா பீரியாட்டிக் ப்ராப்பர்ட்டிஸ் இது வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா atomic radius, ionic radius, ionisation potential, electron affinity and electronegativity, significance in chemical bonding, MO theory, VP theory, இது எல்லாமே வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி MO theory, VP theory, VSEPR theory, bond order, bond energy, bond length and bond polarity, இது எல்லாமே வந்து நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து மிக மிக முக்கியமானது. ஃபஸ்ட்டு யூனிட்டில் இந்த தியரி எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், நல்லா படிச்சுக்கோங்க. அதே மாதிரி இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா solid state chemistry, ionic bonding, lattice energy, bond equation, bond Haber cycle, radius radio cycle, அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா bond Meyer equation, different type of electronics interaction, இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இதையுமே வந்து படிச்சுக்க போகிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? இது வந்து ஃபஸ்ட் யூனிட்டு. ஃபஸ்ட் யூனிட்டில் electronic properties of solid bond theory, semiconductor and junction devices, super conductivity, ionic conductivity, optical properties and solid laser phosphorus and photovoltaic effect, solar energy, இது எல்லாத்தையுமே நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மேக்னெட்டிக் ப்ராப்பர்ட்டிஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா different type of dia, para, ferro, antiferro and ferrimagnetism, magnetic hysteresis இதுவுமே வந்து நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ ஃபஸ்ட் யூனிட்டில் நான் சொன்னதை மட்டும் நீங்கள் வந்து படிச்சிட்டிங்க அப்படின்னா போதுமானது. இதெல்லாம் வந்து மிக மிக முக்கியமானது, இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ஸ், பேசிக்கானதான். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்கணுமோ அதனை பொறுத்து வந்து நமக்கு மார்க் வந்து கெயின் ஆகும். ரெண்டாவது யூனிட் வந்து பார்த்தோம் அப்படின்னா coordination chemistry, method of preparation, complex isomerism and complex application, complex formation, analytic chemistry, complex and their stability, Seeley effect. Seeley effect இது வந்து ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ட், பிஜியில் வந்து இருக்குது. அதே மாதிரி stability constant, their determination, complex of metals, different oxidation and stability இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் பார்த்துக்கிட்டால் மட்டும் போதும். ஆனால் சிலைட் தியரி வந்து நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆப்டிக்கல் ஆக்டிவிட்டி இதுலேயுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா different kinds of optically active compounds, configuration, Koestler Charteris and Newman projection இதெல்லாம் வந்து நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும், நல்லா பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா conformational analysis, conformation and reactivity, acyclic and cyclohexane systems, conformation and declinations, cyclohexane and cyclohexamine இதுவுமே வந்து நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். இதுவுமே வந்து யூனிட் 2ல் வந்து முக்கியமானது. யூனிட் 3ல் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆர்கானிக் ரியாக்ஷன் மெக்கானிசத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா SN1, அதே மாதிரி SN2, SNI reaction, substitution இதெல்லாம் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இதை வந்து படிச்சுக்கோங்க யூனிட் 3ல். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா E1, E2, E1CP mechanism இதுவுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அது போக வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆல்கலாய்ட்ஸ், டெர்பனைட்ஸ், ஸ்டீராய்ட்ஸ், அதே மாதிரி கார்போஹைட்ரேட்ஸ் இதுவுமே வந்து நல்லா முக்கியமானது. இதையுமே வந்து படிச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா யூனிட் 3ல் வந்து structure and function of biopolymers as a proteins and nucleic acids, primary, secondary and tertiary structure and proteins mechanism and enzyme action, DNA, RNA இதுவுமே வந்து மிக மிக முக்கியமானது. இதையுமே வந்து படிச்சுக்கோங்க. அடுத்து யூனிட் 4ல் வந்து பார்த்தோம் அப்படின்னா the world quantum theory இது வந்து முக்கியமானது. அதே மாதிரி டி ப்ராக்லி போஸ்டுலேட்ஸ் மேட்டர் வேவ்ஸ் இது வந்து மிக முக்கியமானது. டி ப்ராக்லி தியரி வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், நல்லா படிச்சுக்கோங்க, பிஜியில் வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா Germer experiments, postulates of quantum mechanics, time depend and observable wave function, physical signification and PSI function இதுவுமே வந்து படிச்சுக்கோங்க.
அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா symmetry selection rule for IR spectroscopy, Raman spectroscopy, MO theory இதையுமே வந்து படிச்சுக்கோங்க, மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இதெல்லாம் வந்து மிக மிக முக்கியமானது யூனிட் 4இல். அடுத்து யூனிட் 5ல வந்து பார்த்தோம் அப்படின்னா thermodynamic equation, state, closed and open system, partial molar quantities and chemical potential and temperature and pressure, third law thermodynamics இதெல்லாம் வந்து மிக மிக முக்கியமானது, படிச்சுக்கோங்க யூனிட் 5ல வந்து. அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா chemical equilibrium, phase equilibrium, chromatography இதெல்லாம் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேவா? இதுலேயுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா டிடிடிஏ வந்து பார்த்தீங்க அப்படின்னா must importance, principle of application, thermogravimetric analysis, அதே மாதிரி டிஜிஏ பிரின்சிபல் அண்ட் அப்ளிகேஷன் இதுவுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், இதையுமே வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா யூனிட் 6. யூனிட் 6இல் வந்து பார்த்தோம் அப்படின்னா nuclear chemistry, nuclear NAD, spin and movements, அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா application of radioactivity, tracer techniques and neutron activation analysis, isotope dilution analysis, அதே மாதிரி organometallic compounds, metallacenes, iron complex, அதே மாதிரி nanomeric olefins, organometallic compounds, Willikins catalyst, அதே மாதிரி oxo process, Weinberg process, Ziegler Natta catalyst. இந்த சிக்லர் நாட்டா கேட்டலைசிஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிஜியில் வந்து இருக்குது, இதுவுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்புறமா வந்து பார்த்தோம் அப்படின்னா யூனிட் 7. யூனிட் 7இல் வந்து பார்த்தோம் அப்படின்னா term symbols and term state, அதே மாதிரி டிஎன் அயன்ஸ் எனர்ஜி லெவல்ஸ், அதே மாதிரி VP, MO, CF, LF theory இதெல்லாம் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் தியரி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா nuclear magnetic resonance spectroscopy theory study, PNMR chemical shift, type of shielding, spin spin coupling, spin decoupling, application to simple natural products இதுவுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட் பார்த்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே வந்து யூனிட் 7இல் வந்து மிக மிக முக்கியமானது. அடுத்து யூனிட் 8இல் வந்து பார்த்தோம் அப்படின்னா Huckel's rules and concept of aromaticity, அதே மாதிரி molecular rearrangement, rearrangement with carbon to nitrogen, carbon to oxygen and carbon to migration, Cartwright Lucens and schemes, Baeyer Villiger principle, அதே மாதிரி பென்சாயில், பென்சாலிகேஷன், பென்சிலின், இந்த தியரி எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இதையுமே வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க யூனிட் 8இல். யூனிட் 9இல் வந்து பார்த்தோம் அப்படின்னா theories of radiation and collision theory, absolute radiation theory, ARRT இந்த தியரி, அதாவது reaction coordinate potential energy surface இதெல்லாம் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இதையுமே வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க.
அடுத்து யூனிட் 10ல் வந்து பார்த்தோம் அப்படின்னா theory and application of following spectroscopics method, NMR spectroscopy, WCR spectroscopy, ESR spectroscopy, Mossbauer spectroscopy, photo electron spectroscopy, poly electroscopy, இதெல்லாம் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் யூனிட்டு 10ல். அப்போ 10 யூனிட் இருக்குது. 10 யூனிட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸாக வந்துருக்கு. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்கமோ அவ்வளோக்கு எவ்வளோ மார்க் வந்து நல்லா கெயின் ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் எல்லாமே வந்து இருக்கணும். அப்போனா தான் வந்து ஈஸியாக வந்து ஃபாலோ பண்ணி படிக்க முடியும். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ் மீடியம் சிலபஸ், தமிழ் மீடியத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தான் இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 1ல் வந்து விபி கோட்பாடு, எம்ஓ கோட்பாடு, விஎஸ்இபிஆர் கோட்பாடு இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அதாவது நான் இங்கிலீஷில் என்ன சொல்லணும் அதே தான் வந்து தமிழ்லேயும் சொல்லுவேன். அதை தான் வந்து படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ தமிழ் சிலபஸ் வந்து நம்ம ஆல்ரெடி பிடிஎஃபாக வந்து போட்டிருக்கோம். அதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி படிச்சுக்கோங்க. ஈஸியாக வந்து இருக்கும், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு மெட்டீரியல் வந்து நம்ம எப்படி கொடுக்கோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிடிஎஃப் ஃபார்மேட்டில் உங்களுக்கு டெய்லி வாட்ஸ்அப் டெலிகிராமில் வந்து அனுப்பிடுவோம். அதுதான் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தோம் அப்படின்னா டெலிகிராமில் குயிஸ் ஆப்ஷனில் வந்து அப்டேட் ஆகும். அதை தான் வந்து அட்டன் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டுமே வந்து ஆன்லைன் மோடு தான். சாஃப்ட் காப்பி பிடிஎஃப் மெட்டீரியல், அதே மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து அப்டேட் ஆகும். ரெண்டுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை PG-TRB chemistry preparation பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.